Om Sairam. என் அன்பு குழந்தையே, ஒரு பிரச்சனை நிச்சயமாக ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. உனக்கான ஒரு பிரச்சனை. உன் சாயப்பா சொல்வதை கேள், நிச்சயமாக நடக்கும். நான் ஒன்று சொல்லட்டுமா என் செல்லமே? உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண் நினைத்தால் நீ யாரையும் மகிழ்ச்சியாக இருக்க வைக்க முயற்சி செய்ய வேண்டாம் முயற்சி செய்ய வேண்டாம். அவரவர்களுக்கு எது மகிழ்ச்சியாகோ அதில் அவர்களை அறிந்து உணர்ந்தவன் வைத்திருக்கிறான் என்பதுதானே மெய். நீ போய் அவர்களை மகிழ்ச்சியாக இருக்க வைக்க தேவையில்லை. அவனுக்கென்று ஒரு மகிழ்ச்சியான நேரம் வரும், மகிழ்ச்சியான தருணங்களை அவன் அனுபவிப்பான். நான் என்ன சொல்கிறேன், நீ உனக்கான மகிழ்ச்சியான தருணத்தை நீ அனுபவித்துக்கொள். மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டாடு, துன்பங்களை மறந்து. தன் பரிதாபத்துக்குரியவன் என்று தானே நினைத்து அதை வெளிக்காட்டி என்னை பார்த்து பரிதாபப்படுங்கள் என்ற ஏக்கத்தோடு இருப்பவர்க்கு அவர்களை பார்த்து பரிதாபப்படுவதுதான் அவர்களுக்கான ஏக்கம் தீர்க்கும் மகிழ்ச்சி. ஆனால் ஒரு சிலரோ தான் பரிதாபமாக இருந்தால் கூட அதை வெளிக்காட்டி கொள்ளும் விதத்தில்தான் அதை கடந்து மகிழ்ச்சியாக இருப்பதாக நினைப்பதுதான் மகிழ்ச்சி. ஆகவே எதிலும் குறை கண்டுபிடிப்பதில் திறமையாக இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு குறை இருந்தால் மகிழ்ச்சி. தனக்கு குறையே இல்லை என்றாலும் கூட நாடகத்தில் அல்லது அவன் நடிக்கும் கதாபாத்திரத்தில் வரும் குறையை எண்ணி புலம்பி அந்த புலம்பலை ஏற்றுக்கொள்பவர்களாக இருந்தால் அது ஒரு விதமான மகிழ்ச்சி தான். இப்போது கஷ்டம் இல்லாவிட்டாலும் இறந்த காலத்தில் கடந்த கஷ்டங்களை நினைத்து வருத்தப்படுவது அவர்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சி. சில நேரங்களில் வருமா நடக்குமா என்று தெரியாத ஒன்றை குறித்தே சிந்தித்து இப்போது இருக்கும் நிம்மதியை கெடுத்து கொள்வதில் ஒரு சிலருக்கு மகிழ்ச்சி. என்னதான் தன்னிடம் இருந்தாலும் இல்லை என்று சொல்லவும் காட்டவும் சிலருக்கு ஒரு வகையான மகிழ்ச்சி. இப்படி உனது பார்வைக்கு மகிழ்ச்சி இல்லாதது போல் தெரிந்தாலும் அப்படி இருப்பதுதான் அவர்களுக்கு மகிழ்ச்சி என்பதை உணர்ந்த உணர்ந்தறிந்தவன் அவர்களை அவர்கள் விருப்பம் போல வைத்திருக்கிறான் இந்த கடவுள். அதிலிருந்து அவர்களே விழிப்புணர்வு பெற்று வெளிவந்தால்தான் உண்டு. அதை கடந்து நீ என்னதான் உன் உனக் உங்களின் மகிழ்ச்சியை இழந்து இழந் இழுத்து இழுத்து வந்தாலும் அவன் அப்படி இருந்ததில் அடைந்த நிறைவான மகிழ்ச்சியை உன்னால் தர முடியாது. எனவே உனது மகிழ்ச்சியில் நீ பூரணமாக இரு.
உனது மகிழ்ச்சியின் தன்மை பிறரை கவனிக்க வைக்கும். எப்படி இப்படி இருக்கிறாய் என்று கேட்க வைக்கும். நீ எப்படி எதை கொண் எதை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள். அது அவர்கள் வாழும் விதத்தை கவனிக்க வைக்கும், மாற்றும். இதை கடந்து நீ என்னதான் செய்தாலும் அவர்களுக்கான மகிழ்ச்சியை உன்னால் கொடுக்கவே முடியாது. அப்படி ஏதாவது செய்கிறேன் என்றால் உனது மகிழ்ச்சியை இழப்பது உனக்கு மகிழ்ச்சியாக மாறும். இதை ஏற்றுக்கொள்வது கொஞ்சம் கஷ்டம்தான். யதார்த்தம் எப்போதும் ஏற்றுக்கொள்ள கஷ்டமாகத்தான் இருக்கும். ஏற்றுக்கொண்டால் இயல்பு இதுதான், வாழ்க்கை தித்திக்கும் என் செல்லமே. எப்படி கடவுள் மிக உயர்ந்தவரோ அதுபோலத்தான் அனைவருக்கும் பெற்றோர்களே மிகுந்த மிக உயர்ந்த கடவுள். கடவுளை நேரில் காண கடவுளால் நமக்கு படைக்கப்பட்டவர்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் பின் ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. எல்லோருடைய உபதேசங்களையும் காது கொடுத்து கேள். ஒன்றை மட்டும் உனக்கு பிடித்ததை பின்பற்று. எல்லோருக்கும் மரியாதை கொடு. ஆனால் ஒருவரை மட்டும் பூஜி. ஞானத்தை அவர் அனைவரிடமும் சேகரி. உபதேசத்தை ஒரு குருவிடம் மட்டும் பெற்றுக்கொள். மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியாவிட்டாலும் அவர்களின் துன்பத்திற்கு காரணமாக இருக்க வேண்டாம். நாம் வாழ்வதோ சில நாள். ஆகவே முடிந்தவரை நல்லவனாக வாழ முயற்சி செய். நம் உறவுகள் மேம்பட எல்லாம் என்ற ஆணவத்தை விட்டுவிடு. என் செல்லமே, அர்த்தமில்லாத பேச்சை விடு. எதையும் விட்டு கொடுத்து நளினமாக இருக்க கையாண்டு கொள். சில நேரங்களில் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டும் என்பதை உணரு. நடந்த விவரங்களை அறியாமல் காதால் கேட்டதை மட்டும் நம்பி நாம் நான் சொல்வதுதான் சரி, நான் செய்வதுதான் சரி என்று எந்த ஒரு இடத்திலும் வாதாட வேண்டாம். எல்லோரிடத்திலும் அவர்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களை தேவையில்லாமல் பேசவோ செய்ய வேண்டாம். உனது கருத்துக்களில் மட்டும் உறுதியாக பிடிவாதம் பிடிக்காமல் மற்றவர்களின் கருத்துக்கும் மதிப்பு கொடு. சில பேர் தான் பிடித்ததே முயலுக்கு மூன்று கால் என்றது போல் நான் சொன்னதுதான் சரி என்று சொல்லிக்கொண்டே இருப்பான். எல்லோருக்கும் தெரியும் அவன் சொல்வது தவறு என்று. இதுதான் சரி என்று சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்படி இருக்க வேண்டாம் என்றுதான் உன்னிடத்தில் சொல்கிறேன். அற்ப விஷயங்களை பெரிதுபடுத்தி நல்ல நட்பை இழந்துவிட வேண்டாம். பேச்சிலும் நடத்தையிலும் பண்பில்லாத வார்த்தை, தேவையில்லாத மிடுக்கு விட்டு இன்முகத்துடன் இன்திதமாக பேசி நடந்து கொள்ள கற்றுக்கொள். பிரச்சனை என்ற நட்புக்குள் வந்தால் அவர்கள் வரட்டும் என்று நாம் காத்திருக்காமலே நாமே முன் இறங்கி பிரச்சனையை தீர்க்க வேண்டும். பொதுவாக உறவுகள் வளர அனைவரிடத்திலும் புன்முறுவல் காட்டவும் அன்பு பே அன்பான சொற்களை பேச வேண்டும். அதுதான் உனக்கு நன்று என் செல்லமே. முடியாத சிரிப்பு நமக்கு இறைவன் கொடுத்ததே உறவுகள் மேம்படத்தானே. ஆகவே எதையும் ஏற்று ஏற்றுக்கொள்.
பெரும்பாலான மனிதர்கள் ஒரு கற்பனை உலகில் வாழ்கிறார்கள். அவர்கள் நம்புவதும் எதிர்பார்ப்பதும் பெரும்பாலான பெரும்பாலும் வெளிப்படையான வாழ்க்கைக்கு ஒத்துப்போவதாக இருப்பதில்லை. இயலாத ஒரு நேர்கோடான சீரான வாழ்க்கைக்காக ஆசைப்படுகிறார்கள். அப்படி ஒரு வாழ்க்கை எவருக்குமே என்றுமே இருந்து இதுவரை அமைந்ததில்லை, இனி அமையப்போவதும் இல்லை. ஆனால் அவர்கள் எதிர்பார்ப்புகளும் நடைமுறைகளும் ஒன்றுக்கொன்று முரணாகவே இருக்க அவர்கள் வாழ்க்கை முழுவதுமே சிக்கல்களாகவே காண்கிறார்கள். அதன் காரணமாக நாளும் வாழ்வில் அமைதியை இழந்துவிடு தவிக்கிறார்கள். உலகம்தானே இயங்குகிறது. நடக்கும் நிகழ்வுகள் பலதும் நம் கருத்துக்களோடு ஒத்துப்போவதில்லை. அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா என்று இந்த உலகம் உன்னிடம் கேள்வி கேட்கும். எதையும் நடத்துவதில்லை. பல நேரங்களில் உனக்கு தேர் உன்ன உனக்கு தேர்ந்தெடுக்கும் உரிமை தரப்படுவதில்லை. அப்படி இருக்கும்போது நம் கட்டுப்பாட்டில் இல்லாத, நம்மால் மாற்றியமைக்க முடியாதவற்றை எண்ணி வருந்துவதும் புலம்புவதும் கலங்குவதும் அந்த நிலைமையை எள்ளளவும் மாற்றிவிடப் போவதில்லை. பல சிறிய செயல்கள் பலரையும் தேவைக்கு அதிகமாக மன அமைதியை இழக்கச் செய்கின்றன. மழை விடாது பெய்தால் மன வருத்தம் வந்துவிடுகிறது. அலுவலகத்திலும் அக்கம் பக்கத்திலும் ஒரு சிலருடைய குணங்கள் வெறுக்கத்தக்கதாக இருந்தால் மன அமைதி பறிபோகிறது. முக்கிய வேலையாக வெளியே வாகனத்தில் போகிறோம். வழியில் வாகன நெரிசல் ஏற்பட்டு விடுகிறது. வாகனங்கள் ஆமை வேகத்தில் ஊர்ந்து செல்கின்றன. இது மகிழ்வுற வேண்டிய சூழ்நிலை அல்ல தான். ஆனால் அந்நேரத்தில் சிலர் படும் அவசரமும் பொறுமையின்மையும் கொஞ்சமல்ல. புலம்பி தீர்ப்பதும் குடியே மூழ்கி போய்விட்டது போல மன அமைதி இழப்பதும் பலரிடம் நாம் பார்க்க முடிந்த நன் தன்மைகள். எதிர்பார்த்தபடி அடுத்தவர்களிடம் நடக்காவிட்டால் மனம் குமுறுகிறது. ஆகவே நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? இதுதான் வாழ்க்கை. ஒரு பிரச்சனை நிச்சயமாக நல்லதொரு பிரச்சனைகளெல்லாம் நல்லதொரு விதத்தில்தான் முடியும். அதே அதே போலத்தான் இந்த சாயப்பா சொல்வதையும் சற்று கவனமாக கேட்டால் உன் வாழ்க்கையும் தங்கமாக ஜொலிக்கும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.